திருச்சிற்றம்பலம். இந்த பதிவு அப்பர் சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி ஐந்தாவது திருப்பதிகமாக இருக்கும் திருப்பழனம் என்ற திருத்தல பதிகம் இது. இந்த பதிகத்தின் இரண்டாவது பாடலை இப்பொழுது சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். வையம் வந்து வணங்கி வளங்கொளும் ஐயனை அறியார் சில ஆதர்கள் பைகொள் பாம்பரையார்த்த பழனன்பால் பொய்யர்கள் கா பொய்யர் காலங்கள் போக்கிடுவார்களே அப்படின்னு பாடியிருக்காரு. இதில் வந்து வசைபாடுகிறார் அப்பர் பெருமான். பெருமானை வந்து வணங்காமல் பொழுதுபோக்கி புறக்கணிக்கும் அந்த அவர்களை வந்து ஆதர்கள் அப்படின்லாம் சொல்லி திட்டுறாரு. இப்போ ஆதர்கள் அப்படின்னா என்னென்னா அறிவற்றவர்கள், குருடர்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது கண்ணிருந்தும் குருடர்கள் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படிப்பட்ட அந்த ஆதர்கள் அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அதாவது என்ன சொல்கிறாரு பெருமானை வந்து இதை இப்படி எடுத்துக்கலாம். முதல் வரியில் பைகொள் பாம்பு அரையார்த்த பழனன்பால், இதை முதல்ல வச்சுக்கலாம். பைகொள் பாம்பு, அந்த பாம்பினை வந்து தன்னுடைய இடுப்பிலே பெருமான் அணிஞ்சிருக்காராம். பாம்பு பைகொள் பாம்பு அரையார்த்த அந்த பழனன் அந்த பழனன்பால் வையம் வந்து வணங்கி வளம் கொள்ளுமா. இந்த வையம் இந்த வையத்தில் உள்ள மக்கள் அனைவரும் வந்து வணங்கி வாழ்த்தி போற்றி பாடுகிறார்கள். ஐயனை அறியார் சில ஆதர்கள் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட அந்த பெருமானை சிலர் சிலர் வந்து அந்த பெருமானை வணங்கி பேறு பெறுகிறார்கள். சில ஆதர்கள், சில அறிவற்றவர்கள் அந்த பெருமானை பற்றி தெரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். ஐயனை அறியார், அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை, பெருமானுடைய பெருமையை அவர்கள் தெரிந்து கொள்ளவில்லை. ஐயனை அறியார் சில ஆதர்கள் அப்படிங்கிறாரு. இந்த வையம் வந்து வணங்குது அப்படிங்கிறதுக்கு மதிமுத்தத்தில் வந்து திருஞான சம்பந்த சுவாமிகள் சொல்லியிருப்பார், மண்ணுளார் வந்து அருள் பேணி நின்ற மதிமுத்தமே அப்படின்னு. இந்த ம மண்ணில் உள்ள அவர்கள் அனைவரும் வந்து அருளை வேண்டி இந்த மதிமுத்தம் என்ற திருத்தலத்தில் வந்து வணங்குகின்றார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் அந்த இந்த பூமி சிவனுய கொள்கின்றவாறு அப்படின்னு நினச்சி இந்த தேவர்கள்லாம் வந்து இந்த மண்ணுலகத்தில் வந்து வழிபடுவாங்களாம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது இந்த மண்ணுலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம எதில் பார்க்கலாம் அப்படின்னா மாணிக்கவாசகர் வந்து சொல்லியிருப்பார் இப்படி. அப்போ வந்து இந்த வையம்ங்கிறது இந்த உலகம், இந்த மண்ணுலகத்தில் உள்ள அனைவரும் வந்து பெருமானை போற்றி, அதாவது பெருமானை அறிந்தவர்கள், பெருமானுடைய திருவருளை நினைந்து போற்றுபவர்கள் வந்து எப்பொழுதுமே வணங்கி வ வளம் வளம் கொண்டு அருளை பெறுகிறார்கள். ஆனால் சில ஆதர்களுக்கு பெருமானை பற்றி தெரியவில்லை, அவர்கள் போற்றி செய்யவும் இல்லை. அப்போ என்னதான் செய்கிறாங்க அப்படின்னா பொய்யர் காலங்கள் போக்கிடுவார்களே அப்படிங்கிறாரு. அவர்கள் பொய்யர்களாக இருக்கின்றார்கள், பொய்யை தேடி ஓடுகின்றார்கள், பொய்யையே மெய்யென்று நினைத்து, ஏன்னா அவங்களுக்கு ஆணவ மல மறைப்பு அவ்வளோ அதிகமாக இருக்குது. அப்போ பொய்யெல்லாம் அவங்களுக்கு மெய் போல தோன்றுகின்றது, இன்பம் தருவதாக இருக்கின்றது. எனவே அவர்கள் அதன் பின் ஓடுகின்றார்கள். ஓடி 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 அவர்கள் தங்களுடைய காலத்தை அப்படியே கழித்து விடுகிறார்கள், வீணாய் கழித்து விடுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாரு.
இதுதான் பொழுதுபோக்கி புறக்கணிப்பார்கள் அப்படின்லாம் திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடியிருப்பார். இன்னம்பர் த திருத்தல இறைவன் வந்து கணக்கு எழுதிட்டு இருப்பாராம். அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே அப்படின்னு. அப்போ இப்போ பொழுதுபோக்கி புறக்கணிக்கிறவங்களெல்லாம் பெருமான் கணக்கெடுத்துட்டு இருக்கார் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் சான்று. இது மாதிரி சொல்லி சொல்லி பெருமான் வந்து அப்பர் பெருமான் ஒரு இடத்துல திட்டுவார், தோளாத சுரையோ தொழும்பர் செவி அப்படின்னு. எவ்வளோ சொல்கிறோம் பெருமானை கும்பிடுங்க, அதன் மூலம் தான் உங்களுக்கு வந்து அருள் கிடைக்கும், இந்த பிறவியிலிருந்து நீங்கள் விடுபடலாம், வினைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம் அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு உச்சக்கட்ட கோபத்தில் சொல்லுவார். தோ தோளாத சுரையோ தொழும்பர் செவி அப்படின்னு சொல்லி பாடுவார். அப்போ வந்து திரும்ப இன்னொரு இடத்துலையும் பாடுவார், வாளா வாளா மாய்ந்து மண்ணாகி கழிவரே, காக்கைக்கு இரையாகி கழிவரே அப்படின்லாம் பாடுவார். இப்போ இது மாதிரி இருந்து பொழுதுபோக்கி புறக்கணித்து பொய்யர்கள் வந்து காலத்தை வீணாக்கி கடைசியில் பொய்யை என்ன செய்கிறாங்க, மண்ணாகி கழிது கழிகிறார்கள், காக்கைக்கு இரையாகிறார்கள் அப்படின்லாம் மிக கடுமையாக பெருமான் வந்து கடிந்து கொள்வார். இப்போ வந்து இந்த மாதிரி போ காலங்கள் போக்காமல் இந்த மண்ணுலகில் வந்து நம்ம பிறந்திருக்கோம், இந்த பிறவி நமக்கு கிடைச்சிருக்குன்னா மதித்திடுமின் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மதித்திடுமின், இந்த வாழ்க்கையை மதித்திடுங்கள் அப்படின்னு. அப்போ மதித்து எதற்காக இந்த பிறவி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அதை நோக்கி நாம் செல்ல வேண்டும், பெருமானை வழிபட வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு இங்கே இந்த இரண்டாவது பாடல் மூலமாக அப்பர் சுவாமிகள் வலியுறுத்துகின்றார். திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.